இந்த பிக் பாஸ் ஷோவில் கலந்துக்கிட்ட தினேஷ் நினச்ச ரெண்டு விஷயமும் இப்போ நடக்கலை. பரவாயில்ல ப்ரோ, நமக்குன்னு எது இருக்குமோ அதுதான் நடக்கும், இது உங்களுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியே நீங்கள் நினச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா தினேஷுக்கு ஒரு பக்கம் ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தினேஷுக்கும் ரச்சிதாவுக்கும் இடையே வந்துட்டு அவங்க ஒரு சீரியலில் ஒன்றா நடிக்கும்போது காதல் ஏற்பட்டுச்சு. இதை தொடர்ந்து இவங்க வீட்டில் சொல்லி காதல் திருமணம் தான் செஞ்சுக்கிட்டாங்க. நல்லா போயிட்டு இருந்த இவங்களுடைய திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்பட்டு ரெண்டு பேருமே பிரிஞ்சு வாழ்கிறாங்க. இப்போது ஒரு கட்டத்தில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தினேஷ் மேலே மகளிர் காவல் நிலையத்தில் Rachitha புகார் கொடுத்துருந்தாங்க. இதை தொடர்ந்து போலீசார் தினேஷை கூப்பிட்டு விசாரிச்சாங்க. அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமும் கூட ரச்சிதாவோட சேர்ந்து வாழ தான் தினேஷ் ஆசைப்பட்டாரு. பிக் பாஸ் ஷோவில் கலந்துக்கிட்டு டைட்டிலை ஜெயிப்பேன், ட்ராஃபியை ரச்சிதாவோட கையில் கொடுத்து அவங்களோட மறுபடியும் வாழ்வேன் சேர்ந்து அப்படிங்கிற மாதிரியா தினேஷ் பார்த்தீங்கன்னா அவருடைய ஆசையை நிறைய டைம் வந்துட்டு வெளிப்படுத்தினாரு. வெளி உலக தொடர்பே இல்லாமல் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்தால் ரச்சிதாவினுடைய மனசு மாறும் அப்படிங்கிற மாதிரியா தினேஷ் நினச்சாரு. அவர் ஆசைப்பட்டது போல பிக் பாஸ் ஷோவில் கலந்துக்கிற வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிது. ஸோ வைல்ட் கார்டாக பிக் பாஸ் சீசன் செவனுக்கு போன தினேஷ் கடைசி வரைக்கும் அங்கே தாக்கு பிடிச்சாரு. பட் அவர் ஆசைப்பட்டது போல டைட்டில் அவரால் ஜெயிக்க முடியல. மேலும் பிக் பாஸ் வீட்டில இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா தினேஷால ரச்சிதாவோட மறுபடியும் சேர்ந்து வாழ முடியல. பிரிஞ்சது பிரிஞ்சது தான் அப்படிங்கிற முடிவில் பார்த்தீங்கன்னா Rachitha உறுதியாக இருக்கிறதா தெரிவிச்சிருக்கிறாரு தினேஷ். டைட்டிலும் கிடைக்கல, மனைவியும் மறுபடியும் கிடைக்கல, தினேஷ் ஆசைப்பட்ட ரெண்டுமே நடக்கல, அவர் ரொம்பவே பாவம் அப்படிங்கிற மாதிரியா தினேஷோட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவருக்காக கண்ணீர் வடிக்கிறாங்க. மேலும் தினேஷுடைய ரசிகர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிக் பாஸ் டைட்டில் கிடைச்சாலும் பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லை தினேஷ் ப்ரோ, சேர்ந்து வாழ மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா அடம் பிடிக்கிறவங்களோட மறுபடியும் சேர்ந்து வாழவே முடியாது. அதனால ரச்சிதாவை அவங்களுடைய விருப்பத்துக்கே விட்டுடுங்க, அந்து போன பந்தம் மறுபடியும் சேராது, அடுத்தது என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரியா யோசிங்க, கஷ்டமா இருந்தாலும் வேற வழியே இல்லை இந்த மாதிரியா தினேஷினுடைய ஆதரவாளர்கள் வந்துட்டு அவருக்கு ஆறுதல் சொல்றாங்க. Rachitha பார்த்தீங்கன்னா இப்போ கோலிவுட்ல ஹீரோயின் ஆயிட்டாங்க. எக்ஸ்ட்ரீம் அப்படிங்கிற அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா போலீஸ் அதிகாரியாக வந்துட்டு Rachitha நடிச்சிட்டு வராங்க. இதற்கிடையே இந்த ஒரு ஒன் மந்த்தாகவே பார்த்தீங்கன்னா Rachitha பற்றின ஒரு நியூஸ் வந்துட்டு இணையத்தில் பயங்கர ட்ரெண்டாச்சு. ஸோ ரச்சிதாவுக்கும் கன்னட இயக்குனர் ஒருத்தருக்கும் விரைவிலேயே திருமணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் வந்துட்டு பயங்கரமாக ஒரு காட்டுத்தீ போல பரவிச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ இது எந்த அளவுக்கு உண்மையான தகவல் அப்படிங்கிறது தெரியல. ஈவன் ஒரு ஒன் இயர் பிஃபோர் கூட பார்த்தீங்கன்னா இதே போல் ஒரு நியூஸ் சேம் இதே கன்னட இயக்குனரோட தான் வந்துட்டு அவங்களுக்கு இந்த மாதிரியான ரூமர் பரவிச்சு. பட் அது இல்லாமல் எந்த அளவுக்கு உண்மையான தகவல் அப்படிங்கிறது தெரியல. ஸோ இது ரிலேட்டடாக இப்போ ரீசெண்டாக இந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆனப்போ கூட பார்த்தீங்கன்னா Rachitha வந்துட்டு ஒரு அவங்களுடைய இந்த எக்ஸ்ட்ரீம் மூவி ரிலேட்டடான அப்டேட்டை ஷேர் பண்ணிட்டு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கண்டதை வைரல் ஆக்குறதுக்கு பதிலாக இதை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. ஸோ அப்போ ஃபேன்ஸ் எல்லாருமே ஒருவேளை அவங்களுடைய இந்த செகண்ட் மேரேஜ் இந்த வதந்திகள் குறித்து தான் அவங்க முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில் இந்த மாதிரி பேசியிருக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே பேசப்பட்டது. ஸோ எனிவே இப்போ பார்த்தீங்கன்னா Rachithaவுக்கு அவங்க ஒரு பக்கம் படத்தில் பிஸி அண்ட் இன்னொரு பக்கம் செகண்ட் மேரேஜ் ரூமர் போயிட்டுருக்குது அண்ட் தினேஷோட சேர வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதுலையும் உறுதியாக இருக்கிறாங்க. ஸோ தினேஷுக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஆசைப்பட்ட மாதிரியான ரெண்டு விஷயங்களுமே அவருக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியா இப்போ தினேஷுக்காக அவருடைய ரசிகர்கள் வந்துட்டு சோகத்தில் இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.